Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தை மனதார வீட்டில் வணங்குபவர்கள் கட்டாயம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ படம் வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிடிமண் இல்லை ஆயுதம் அப்படி எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தின் பெயரை எழுதி வச்சு வழிபாடு செய்கிறது, இல்லை குலதெய்வத்தை நினச்சி நிறை சொம்பு நீரும் குலதெய்வ விளக்கும் ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் கட்டாயம் இந்த மூன்று தவறை மட்டும் செய்யவே கூடாது. நம்ம குலத்தையே காக்கிற குலதெய்வத்தை நம்ம மனதார வீட்டில் கையெடுக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதற்கான அறிகுறியும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மூன்று தவறு செய்தால் கண்டிப்பாக குலதெய்வம் நம் வீட்டிற்கு வராது. வராதுன்னா என்னங்க சொல்கிறீங்க? அப்போ நம்ம குலதெய்வம் வீட்டிற்கு வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆபத்துனா உங்களுக்கு முதல்ல ஓடி வர்ற உயிர் தெய்வம் குலதெய்வம் தான். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே குலதெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. முதல் தவறு, உங்கள் குலதெய்வத்திற்கு எந்த அசைவம் ஆகாதோ அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் குலதெய்வம் அப்படின்னா அந்த பெண் தெய்வத்திற்கு மாட்டு இறைச்சி, பன்றிகளின் இறைச்சி நீங்கள் சாப்பிடுவது அப்படிங்கிறது தவறான விஷயமா இருக்கும். ஒரு சில கோவில்களில் பன்றிகளை காவு கொடுப்பாங்க. ஆத்தியப்பன் அப்படின்னு சொல்லி அந்த பன்றிகளை காவு கொடுப்பாங்க. அவர்கள் பன்றி இறைச்சி சாப்பிடும்போது அவர்களுக்கு ஒன்றுமே செய்யாது. ஆனால் ஒரு சில குலதெய்வங்களுக்கு இந்தந்த அசைவம் தான் சேரும், இந்தந்த அசைவங்கள் சேராது அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கும். அதற்கு ஏற்றால் போல் தான் நீங்கள் வீட்லேயும் சாப்பிட வேண்டும். நீங்கள் உங்களுக்கு ஒரு பெண் தெய்வமாக இருக்குது, உங்களுக்கு அது வந்து மாட்டு இறைச்சி நீங்கள் சாப்பிட்டா அந்த தெய்வத்திற்கு சேராது அப்படிங்கிறப்ப அது உங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு 6 மாதத்திற்கு தொடர் கஷ்டங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல குலதெய்வம் இருக்காது. குலதெய்வம் இல்லாத இடத்துல கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். உங்கள் குலதெய்வ கோவிலில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எந்தெந்த அசைவம் உங்கள் தெய்வத்திற்கு ஆகும், எதெல்லாம் சுத்தமாக ஆகவே ஆகாதுன்னு அதை தெரிஞ்சு வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. இரண்டாவது தவறு, உங்கள் குலதெய்வ கோவிலில் குலதெய்வத்திற்கு சைவ படையல் தான் போடுறீங்க, காவல் தெய்வங்களுக்கு மட்டுமே அசைவ படையல் போட்டு வணங்குறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த நாட்கள் என்னவோ. ஒரு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் சிவராத்திரி அந்த கோவிலில் விசேஷமாக இருக்கும். ஏன்னா அந்த சிவராத்திரி அப்படிங்கிறது அந்த கோவிலுக்கு அந்த தெய்வத்திற்கு உகந்த நாளாக கருதப்படும். அப்போ நீங்கள் வீட்டில் அந்த மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி நாளில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு தெய்வத்திற்கு நீங்கள் உங்களோட குலதெய்வம் இது, இதற்கு இதுதான் விருப்பமான நிகழ்வு அப்படின்னா அந்த நிகழ்வை நீங்கள் மனதார வீட்டில் குலதெய்வத்தை கையெடுக்கும் போது உங்கள் குலதெய்வத்திற்கு பிடிச்சது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் செய்யும்போது குலதெய்வம் விரும்பி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. மூன்றாவது தவறு, குலதெய்வம் சார்ந்து நீங்கள் எந்த பொருள் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, குலதெய்வ படம் வச்சுருக்கீங்க, அதற்கு நிறை சொம்பு நீர் வச்சுருக்கீங்க, அந்த நிறை சொம்பு நீராக இருந்தாலும் சரி, இல்லை பிடிமண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வ விளக்கு வந்து ரொம்ப பழசாக போச்சு, நாங்கள் வேறு விளக்கு மாற்ற போகிறோம்னாலும் அந்த விளக்காக இருக்கட்டும், மேற் சொன்ன அத்தனை பொருட்களையும் நீங்கள் வெளியே தூக்கி எறியக்கூடாது. இப்போ நிறை சொம்பு நீர் வச்சு வழிபாடு செய்கிறீங்க, அந்த நீரை ஜிங்கில் ஊற்றாமல் உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடலாம், இல்லை செடிகளுக்கு தாராளமாக ஊற்றலாம். மண்ணையும் அதே போல தான். நீங்கள் கட்டடம் கட்டுறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டும்போது அந்த குலதெய்வ கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிடிமண்ணை தாராளமாக போடலாம். விபூதியாக நெற்றியில் இட்டு கொள்ளலாம். செடிகளுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அந்த செடி எப்போதுமே உங்கள் கூட இருக்கிறதா இருக்கணும். இல்லை உங்கள்கிட்ட கேணி இது போன்ற இடங்கள் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கேணி இருக்குது, அது உங்களோட கேணி அப்படின்னா அந்த கேணியில் நீங்கள் தாராளமாக போடலாம். குலதெய்வ விளக்கு பழசாயிருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த முறை குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த விளக்கை உங்கள் குலதெய்வ கோவிலில் வச்சு ஏற்றி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதை அப்படியே ஒரு பேப்பரில் சுற்றி உங்கள் வீட்டில் மேலே ஒரு பத்திரமான ஒரு இடத்துல வச்சுருங்க. ஏன்னா இந்த அத்தனை பொருட்களிலுமே உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் பண்ணியிருப்பாங்க. அந்த பொருட்களை நீங்கள் வெளில தூக்கி எறிகிறது அப்படிங்கிறது உங்கள் குலதெய்வத்தையே நீங்கள் வெளியில் எடுத்தெறிகிறதுக்கு சமம். அதனால் இந்த பொருட்கள் அனைத்துமே உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ கட்டாயம் செய்ய வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். குலதெய்வத்தை முறையாக கையெடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அந்த தெய்வத்தை நம்புங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, குலதெய்வ படம் வச்சு பழக்கம் இல்லை, நாங்கள் இப்போ தாங்க குலதெய்வ படம் வச்சு வணங்க ஆரம்பிக்கிறோம். ஆனாலும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இன்னி குலதெய்வ படம்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது, வச்சா ஏதாவது கஷ்டம் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு மன நெருடலோட எந்த விஷயமும் நீங்கள் செய்யவே கூடாது. அதனால் குலதெய்வத்திற்கு நீங்கள் வணங்க போகிறீங்க, என்னோடய குலதெய்வம் நான் வணங்குறேன், நீங்கள் வணங்காமல் உங்கள் குலதெய்வத்தை வேறு யார் வணங்குவா? உங்களுக்காக ஓடி வர்றதுல அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை முழு நம்பிக்கையோடு நீங்கள் வணங்கி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெய்வம் எல்லா நேரத்துலையும் உங்கள் கூடவே இருக்கும். முழு நம்பிக்கையோட முதல்ல குலதெய்வத்தை வணங்குங்க. இரண்டாவது, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை வீட்டிலையே கட்டாயம் குலதெய்வத்தை வேண்டி ஒரு எளிய பூஜை செய்து கொள்ளுங்கள். பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது அனைத்து குலதெய்வங்களுக்குமே மிகவும் உகந்த நாள். அந்த நாளில் நம்ம குலதெய்வத்தை வணங்கும் போது நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். அதனால குலதெய்வத்தை மனதார வீட்டில் வணங்குறவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த எளிய எளிய பூஜைகள் செய்து கொள்ளுங்கள். ஒரு சில பெண்கள் கேட்பாங்க, எங்களால் எல்லா மாதமும் பௌர்ணமி தினங்களில் வழிபாடு செய்ய முடியல, மாதவிடாய் பிரச்சனை வருகிறது, ஒரு சில பௌர்ணமிகளில் எங்களால் வழிபாடு செய்ய முடியவில்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் உள்ள ஆண்களை தாராளமாக அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் ரொம்ப எளிமையாக ஒரு விளக்கு, குலதெய்வ விளக்கு ஏற்ற சொல்லுங்கள். நிறை சொம்பு நீர் வைத்து குத்து விளக்கு ஏற்ற முடிந்தால் ஏற்ற சொல்லுங்கள். இல்லையா காமாட்சி விளக்கு, குலதெய்வ விளக்கு 2 விளக்கை ஏற்ற சொல்லிவிட்டு எந்த நாளில் பௌர்ணமி வருதோ, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு நம்ம தனி பதிவு கொடுத்துருக்கோம், அந்தந்த நாளுக்கு சிறப்பான பொருட்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு அவங்களால முடிந்த பொருள் அந்த பொருளை வாங்கி நெய்வேத்தியமாக வச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு முடிச்சுக்க சொல்லுங்கள். இதை மட்டும் செஞ்சால் போதும். ஏன்னா குலதெய்வத்தை வணங்கும் போது இதை பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற கணக்கு வரவே வராது. ஏன்னா குலதெய்வத்திற்கு நீங்களும் குலமக்கள் தான், அவங்களும் குலமக்கள் தான். தாராளமாக இது உங்கள் வீட்டு குழந்தைங்க முதற்கொண்டு குலதெய்வத்திற்கு பூஜைகள் செய்யலாம். மூன்றாவதாக, குலதெய்வத்தை வணங்குபவர்கள் கட்டாயம் குலதெய்வம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருளை நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருள் கட்டாயம் வைக்கணும், தினமும் வைக்கணும். என்ன பொருள்னாலும் ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், இல்லை கற்கண்டாக இருக்கலாம், இல்லை வெல்லமாக இருக்கலாம். அரிசி உடைச்சி அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்து வைக்கலாம். இல்லை நீங்கள் தினமும் காலைல சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா எச்சிப்படாமல் அந்த சாதத்தை அப்படியே எடுத்து அதில் நெய் ஊற்றி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து வைக்கலாம். இது போல் ஏதோ உங்களால் அந்த நாளில் என்ன முடியுதோ, இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் வைக்கலாம் சாமிக்கு, பாலில் சர்க்கரையை சேர்த்து வைக்கலாம். ஏதோ ஒரு நெய்வேத்தியங்கள் தொடர்ந்து வைங்க. ஏன்னா நம்ம தெய்வம் நமக்காக நம்ம வீட்டுக்கு வரும். அப்போ நம்ம வெறும் பூஜைகள் மட்டும் செஞ்சிருக்கக்கூடாது. தெய்வத்திற்கு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்ச சின்னதாக ஒரு நெய்வேத்தியம், ஒன்றுமே இல்லைனாலும் ஒரு கற்கண்டோ இல்லை பேரிச்சம்பழமோ ஏதோ ஒன்று உங்களால் முடிந்த ஒரு எளிய நெய்வேத்திய பொருட்கள் வைங்க. ஏன்னா நம்ம குலதெய்வம் நமக்காக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வர தெய்வத்திற்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன பொருள் நம்ம வைக்கும்போது அதையும் சாப்பிட்டு உங்களோட அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையே சுபிட்சமாக வச்சுக்குவாங்க நம்ம குலதெய்வம். கண்டிப்பாக குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக நீங்கள் என்னென்ன பொருள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.